வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, S.VE சேகர் இருக்கார் பார்த்தீங்களா, தமிழக பாஜக மாநில தலைவரை மறுபடியும் மோசமாக திட்டுறது, செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை எதுக்குமே லாய்க்கு இல்லை, அரசியல் மட்டும் இல்லை அவர் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை S.VE சேகர் பயன்படுத்தியிருக்காரு. இதற்கு பாஜகவினர் கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. அதாவது S.VE சேகருக்குலாம் என்ன நினப்பு தெரியுமா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிராமண சமூகத்துடைய ஹெட்டே தான் தான் சொல்றதை தான் பிராமண சமூகம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு. பிராமண சமூகத்தை சேர்ந்தவர்களே S.VE சேகரை கடுமையாக திட்டிக்கு இருக்காங்க, எல்லாமே அண்ணாமலைக்கு முழு ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ S.VE சேகர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, அறிவாலயத்துக்கு போயிருக்காரு. அறிவாலயத்தில் S.VE சேகர் அண்ணாமலைக்கு செக்கு அப்படின்னு தினமலர் வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. அறிவாலயத்தில் S.VE சேகர் இருந்தா அண்ணாமலைக்கு என்னப்பா செக்கு, இதனால அண்ணாமலைக்கு என்ன பாதிப்பு? S.VE சேகருக்கு அவருக்கு ஆதரவாக ஒரு 10 பேர் வந்து ஓட்டு போடுவாங்களா? அண்ணாமலை பக்கம் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பதிவுகளை கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்க்குறோம். அதனால தலைப்பு போடுறதுக்கு முன்பாக தினமலர் கொஞ்சம் யோசிக்கணும். அறிவாலயத்தில் S.VE சேகர் இருக்கிறதுனால அண்ணாமலைக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் இப்போ தினமலருடைய இந்த தலைப்புக்கு கடும் எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் S.VE சேகர் அதிமுக இருந்தார், அடுத்து பார்த்தீங்கன்னா BJP வந்தார். BJP வந்த பிறகு அண்ணாமலை கிட்ட வந்து செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பார் போல. ஆனால் பாதுகாவலர்கள் இல்லை இப்போ முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதில் காண்டாகி போய் நான் வந்து 56 தடவை பிளட் கொடுத்துருக்கேன், அது பண்ணியிருக்கேன், இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்து மறுபடியும் இது மாதிரி அடிக்கடி வந்து இது மாதிரி டாக்ஸ் வந்து கொடுப்பாரு. அப்படி தான் சமீபத்தில் ஒரு டாக் வந்து கொடுத்தாரு. இப்போ 7000வது அவருடைய நாடகம் வந்து நடக்க போதான். ஸோ அதற்கு முதலமைச்சர் stalin அவர்கள் நேரடியாக வரணும் அப்படின்னு அழைப்பு கொடுப்பதற்காக அறிவாலயம் போனாராம். சரி, போயிட்டு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எல்லோரும் விரும்பக்கூடிய திராவிடனாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு S.VE சேகர் பேட்டி கொடுத்திருக்காரு. எல்லாரும் விரும்பும் திராவிடனாகவே இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு S.VE சேகர் பேட்டி கொடுத்திருக்காரு. கடுமையாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. நீங்க காயத்ரி ரகுராமு, அது கிஷோர் கேசாமி, இவங்க எல்லாத்தையும் வெளியே துரத்துனதுல அண்ணாமலை, அதுக்கே அண்ணாமலைக்கு ஒரு விருது கொடுக்கலாம். நீங்களாம் உண்மையான பாஜக வந்து கிடையாது, நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக பாஜக இருந்தீங்க, உங்களுடைய சுயநலம் வந்து வெளியே வந்துருச்சு, அதனால நீங்க வந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தவெகவுடைய தலைவர் விஜய் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, திமுகவுடைய ஊழல் பட்டியலை வந்து தயார் செய்ய உத்தரவிட்டிருக்காராம் கட்சி நிர்வாகிகளுக்கு. ஒரு மீடியா என்ன போடுறாங்கன்னா, திமுகவுடைய ஊழல் பட்டியலை மட்டும் சேகரிக்க விஜய் உத்தரவு போட்டிருக்காரு அப்படின்னும், இன்னொரு மீடியா என்ன போடுறாங்கன்னா, ஆளுகின்ற ஆண்ட கட்சிகளுடைய ஊழல் பட்டியலை தயார் செய்ய உத்தரவு போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. ஆளுகின்ற ஆண்ட அப்படின்னாலே அதிமுக உள்ள வந்துடும். அப்ப அதிமுகவுடைய ஊழல் பட்டியல் வந்துச்சுன்னா அதிமுக என்ன பிளான் பண்ணியிருக்காங்க, சரி தவெக அதிமுகவோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்துல இருக்காங்க.
அப்போ ஆண்ட கட்சியுடைய ஊழல் பட்டியலையும் விஜய் வந்து ரிலீஸ் பண்ணாருன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதிமுக தவெக சேர்வதற்கு சான்ஸே இல்லை. ஏன்னா தவெக பார்த்தீங்கன்னா இப்போதான் கட்சியை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால முதல் தேர்தல் அப்படிங்கிறதுனால யாருமே அவங்கள நம்பி வந்து பயணிக்க மாட்டாங்க. விஜயுடைய கட்சி முதல் தேர்தல், 2 தேர்தலில் அவங்களுடைய ஓட் ஷேர் அவங்க ப்ரூவ் பண்ணாதான் கூட்டணி அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ விஷயம் என்னன்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இதை ஆல்ரெடியே பண்ணிட்டாரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆல்ரெடி dmk ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வந்து வெளியிட்டுட்டாரு. dmk ஃபைல்ஸை வந்து ரிலீஸ் பண்ணாரு. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு அதை வந்து வெளியிட்டாரு. ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்துனுச்சு dmk ஃபைல்ஸு. இப்போ அண்ணாமலையுடைய ரூட்டை விஜய் வந்து ஃபாலோ பண்றாரா? விஜயுடைய தவெக கட்சியுடைய கொள்கையை பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கொள்கையை அப்படியே காப்பி அடிச்சு வச்சிருக்காரு. தமிழ் தேசியம் பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய கொள்கைகள் 1 2 வந்து காப்பி அடிச்சு வச்சிருக்காரு, அதுவும் காப்பி. இப்போ அண்ணாமலையுடைய ரூட்டை ஊழல் பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ற அந்த அண்ணாமலையுடைய ரூட்டை ஃபாலோ பண்றாரு. எல்லாமே காப்பி தானா, சொந்தமா எந்த ஒரு முயற்சியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தவெகவை தரமாக போட்டு சம்பவம் பண்ணிக்கிருக்காங்க சமூக வலைதளத்தில். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தூத்துக்குடியில் உடன்குடி பக்கத்தில் சல்மா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலுடைய பிஇடி வாத்தியார் இருக்கான் பார்த்தீங்களா, பொன்சிங் அப்படிங்கிறவன் என்ன பண்ணியிருக்கானா, மாணவிகளை மாவட்ட அளவில் ஒரு போட்டிக்காக கூட்டிகிட்டு போயிருக்கான். தூத்துக்குடி மாவட்டத்தில் போட்டிகள் வந்து நடக்குது, அங்கே வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான். முதல் சுற்று போட்டி வந்து முடியுது, ரெண்டாவது சுற்று போட்டிக்கு மாணவிகள் வந்து முன்னேறுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ரூம் எடுத்து ஸ்டே பண்ணும்போது அந்த பிடி வாத்தியார் என்ன பண்ணியிருக்கானா, சில மாணவிகளை மது அருந்த சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்கான் அப்படிங்கிற மாதிரியான புகார் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. சில மாணவிகளுக்கு ஜூஸில் வந்து இது மாதிரி மதுவை வந்து கலந்து கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவிகள் வந்து குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. மது கொடுத்த பிறகு பாலியல் ரீதியாக தொல்லை கொடுத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி அவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. மாணவிகள் ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்கூல் நிர்வாகத்துக்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் நிர்வாகம் அந்த பிஇடி வாத்தியார் மேலே ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல, கட்டாய விடுப்பில் வந்து போங்க அப்படின்னு மட்டும்தான் ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. ஸோ இதன் பிறகு குழந்தைகள் நல அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க அந்த மாணவிகள். பிறகு குழந்தைகள் நல அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தி அந்த விசாரணையை வந்து தப்பு வந்து உறுதி செய்யப்பட்ட பிறகு இப்போ வந்து அந்த பொன்சிங் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான், அந்த பிடி வாத்தியார் கைது செய்யப்பட்டிருக்கான். இப்போ இது ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஆக்ஷன் எடுக்காத அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் நிறைய பேர் பதிவுகள் போட்டுக்கிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.